இன்றைக்கு மிக பரபரப்பாக செய்திகள் வந்த வண்ணம் உள்ளது.
ஒரு ஒரு மாசத்துல இருபத்தாறு பாலியல் வழக்கு நடந்தா நாடு பரபரப்பாக தான் இருக்கும். அண்ணா யூனிவர்சிட்டியில் போயிட்டு உங்க கட்சிக்காரன் போயிட்டு பெண்ணை கையை பிடிச்சி இழுத்தா நாடு பரபரப்பாக தான் இருக்கும். கனிம வள கொள்ளை, ஆத்து மணல் கொள்ளைன்னு ஒட்டுமொத்தமான திமுகவும் அராஜகம் பண்ணா நாடு பரபரப்பாக தானே இருக்கும்.
திமுக அராஜகம் பண்ணுதா அல்லது நாம் தமிழர் கட்சி அராஜகம் பண்ணுதா?
அண்ணா யூனிவர்சிட்டி பெண்ணை கையை பிடிச்சி இழுத்து நாங்க இழுத்தோமா? பிரியாணி கடை வச்சிருந்தவன் நாம் தமிழர் கட்சிக்காரனா? இரவுல கொள்ளைக்காரன் பகல்ல திமுக காரன் சொல்லி ஒரு திமுக உடன்பிறப்பாவே வாழ்ந்திருக்கானே, அப்ப நாடு பரபரப்பா தானே இருக்கும்.
அண்ணே, கும்பாபிஷேகம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, அத ஊருக்கு வெளியே வச்சு பண்ணுங்க, கூட்டத்துல வச்சு பண்ணிடாங்க. ஆமா, நம்ம ரெண்டு பேருக்கு இதானே ஃபர்ஸ்ட் மீட்டிங்.
ஏய் மூரா
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
அதாவது ஒன்னரை லட்சம் தொண்டர்கள் நிறைந்த கட்சி எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகம்.
ஒன்றரை கோடி
ஒன்னரை கோடி
ஏய் பேசாதடா, படிக்காத தற்குறி பையல.
ஒன்னரை கோடி தொண்டர்கள் இருக்கக்கூடிய ஒரு கட்சியில் அங்கொன்றும் இங்கொன்றும் அத்தி பூத்தாற் போல் இருக்கலாம்.
அப்படி அந்த ஒன்றரை கோடி கட்சியில வந்து வேலை வாங்கி தரதா ஏமாத்துற செந்தில் பாலாஜி இருப்பாரு, செம்மன் குவாரி நடத்துற பொன்முடியும் இருப்பாரு, சிபிஎஸ்சி பள்ளிக்கூடம் நடத்தக்கூடிய துரை துரைமுருகனும் இருப்பாரு.
எங்களுடைய
என்ன
அவன் ஞானசேகரனுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
சம்பந்தம் இல்லாத அவன் வீட்டுல போயிட்டு உங்க மா சுப்பிரமணியம் பிரியாணி சாப்பிட்டாரா?
செம்மன்
சின்ன காலா இருந்தாலும் நல்லா இருக்குடா.
நல்லா தான் இருக்கு, சாப்பிடு.
ஆமா, இப்ப இங்க பாருங்க,
பிரியாணி ருசியா இருந்தா எவன் வீட்டுல போய் ஏறி சாப்பிட்டுருவீங்க ஓசி பிரியாணிக்கு.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க பேச்சு.
ஒரு தொண்டன் அந்த ஏரியால இருக்கான், அவர் தொகுதிக்கு உட்பட்டு
அவன் கொஞ்சம் பாலியல் வழக்குல இருக்கான், கொள்ளை அடிக்கிறான்,
ஏயா இன்னைக்கு நீ இப்படி உயிரை வாங்குற? அடிக்கடியா ஒரு மனுஷன் கிராஸ் பண்ணுவேன், ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கேன்ல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டானா?
அவன் தொகுதிக்கு உட்பட்ட ஏரியால இருக்கான், அதனால அவரு போறாரு வர்றாரு தொகுதியில இதெல்லாம் வந்து
போக்குவரத்துமா இருக்காரு, போறாரு வராருன்னு அதான் அர்த்தம்.
நக்கல்யா அவனுக்கு.
இல்ல இல்ல, அதாவது நீங்க வந்து வார்த்தை ஜால விளையாட்டுல வந்து மா
உங்க ஐயா கருணாநிதி மிஞ்சி எவனும் இல்ல.
இப்ப இது எதுக்கு திடீர்னு இங்க கொண்டு வரீங்க?
நீங்க சொல்றதுனால நான் சொல்றேன்,
இல்ல இப்ப விஜயலட்சுமி மேட்ரு இருக்கு, நான் வருவேன்னு பாக்குறீங்களா?
அதுவே ஒரு மேட்ரு தான்.
இங்க பாருங்க, ஆசை அறுபது நாள், மோகம் முப்பது நாள். ஒரு பெண்ணும் ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் ஆணுக்கும் ஆசை வந்தால் கலப்பு இருக்கலாம், அது ஒன்றும் தவறல்ல.
யார் திமுக காரனுக்கா? உங்க ஐயா பெரியார் சொல்லியிருப்பாரு,
இவனும் ஈக்குவலா மைண்டம் பண்றானே.
மனைவி வந்து இன்னொரு நபரோட விரும்பினால் அவரோட போகலாம், திருமணம் கடந்த உறவு, என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி, அது மாதிரிலாம் இருக்குது. அந்த வகையறா தானே நீங்களும்.
இங்க பாருங்க,
இன்னைக்கு என்ன தீர்மானத்தோட வந்திருக்கான் தெரியலடா சாமி.
இப்ப உங்க தலைவர் நீங்கெல்லாம் எந்த வகைரா?
நாங்க தமிழர் வகையறா,
ஓ, தமிழனுக்குன்னு தனி வகைரா இருக்கா? நாங்கெல்லாம் அப்புறம் என்ன ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு வந்த?
நீங்க ஈவேரா வகையறா, நீங்க நீங்க ஈவேரா வகையறா.
டேய், உண்மையை சொல்லு, நீ சிரிக்கிறியா அழுவுறியா?
அதாவது கொள்ளை கொலை இது மாதிரி விஷயங்கள் தான் உங்களுக்கு தெரியுமோ?
அது அதுதானே இருக்கு.
வேற தெரியாதா?
கொலை கொள்ளை மட்டும் தானே இருக்கு, வேற என்ன இருக்கு?
இல்ல இல்ல உங்களுக்கு என்ன தெரியும்? கொலை பத்தியும் கொள்ளை அடிக்கிறத பத்தி தான் தெரியுமா?
வேற வேற என்ன இருக்கு சொல்லுங்க.
வேற ஒன்றும் அரசியலே பேச மாட்டீங்களா?
வேற தெரியும், அமெரிக்கால போயிட்டு எலக்ட்ரிக் சைக்கிளை ஓட்டி, எலக்ட்ரிக் சைக்கிள் சுவிட்ச் ஆன் பண்ணாலே ஓடும். ஆனா அதை உலகத்துல ஓட்டி எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை, வாடகை தரவில்லைன்னு பாட்டு பாடிட்டு இருந்தாரு.
சிகாகோ கடற்கரையில் சைக்கிள் ஓட்டி மகிழ்ந்த வீடியோவை முதலமைச்சர் மு க stalin பகிர்ந்துள்ளார்.
எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை. எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை. என்ன ராமலிங்கம் ஆலைய பார்க்க முடியல, எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்காப்பா.
துபாய்க்கு போயிட்டு அரபு நாடுகளுக்கு போயிட்டு சிங்கப்பூருக்கு போயிட்டு வேலை வாங்கி தரதா ஏமாத்தி இவங்களுடைய பணத்தை போய் இன்வெஸ்ட் பண்ணி லூலு மால் வருதுன்னு சொல்லி நாலு வருஷமா லூலு போட்டுக்கிட்டு இருக்காங்களே, அது எங்களுக்கு தெரியும்.
ஒரு ஜென்டில்மேனை பார்த்து கேட்கிற கேள்வியா இது? ஹேர் ஸ்டைல பார்த்தாவே தெரியவனா இவற்றை கேட்கலாமா வேணாமான்னு?
நீங்க ஒண்ணு வேண்டாம், அறுபத்தி ஏழுல நாங்க இந்த ஆட்சிக்கு வரும்போது என்ன ஜனத்தொகை இருந்தாங்க, அதுக்கப்புறம் எவ்வளவு ஜனத்தொகை இன்னைக்கு இருக்காங்க?
அறுபத்தி ஏழு ஆட்சிக்கு வரும்போது கருணாநிதி ஐயா மட்டும் இருந்தாரு. இப்ப ரெண்டாயிரத்தி நானூறு குடும்ப உறுப்பினர்கள் வந்திருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ வந்து தாயநிதி மாறேன், முரசொலி மாறேன், இப்போ வந்து அன்பு அன்பு நிதி, இன்ப நிதி, துன்ப நிதி, துயர நிதி, என்ன பல நிதிகள் உருவாயிருக்கு.
ஏங்க
சாதாரணமா தொடர் வண்டியில மஞ்ச பைய தூக்கிட்டு வந்த ஐயா கருணாநிதி.
ஏங்க அந்த காலத்துல வந்து மஞ்சப்பையெல்லாம் இல்லைங்க, மஞ்சப்பை வந்தது இப்பதாங்க.
சரி ஓகே, அமெரிக்கன் டூரிஸ்டர் பேக்கை கொண்டு வந்த ஐயா.
கொஞ்சம் இதோட நிறுத்திக்கலாம்ல?
ரொம்ப தூரம் போயிட்டேன், ஃபுல்லா முடிச்சிட்டு தான் திரும்பி வர முடியும்.
சொல்றது கேளுங்க சார், கொஞ்சம் ஹிஸ்டரி பக்கம் திரும்பி பாருங்க.
நெஞ்சுக்கு நிதியில அவரே சொல்றாரு, வனவாசத்துல ஐயா கண்ணதாசன் சொல்றாரு, எப்படி வந்தாருன்னு உலகத்துக்கு தெரியும். நான் வந்து திருட்டு ரயில்ல வந்தாருன்னே சொல்லலையே, நான் நீங்க அதை எதுக்கு இது பண்றீங்க?
இங்க பாருங்க,
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
சதவீதம்
ஆட்சி வந்தா பெட்ரோல் டீசல் விலையை குறைப்போம், டீசல் விலையை குறைப்போம், திருக்குறளை தேசிய நூலாக்க மத்திய அரசை அணுகுவோம், அதிமுக ஆட்சியில ஊழல் செய்த அமைச்சர்களுடைய உள்ள தூக்கி போட தர சிறப்பு நீதிமன்றம் அமைப்போம், சைபர் நீதிமன்றம் அமைப்போம், சைபர் காவல் நிலையம் அமைப்போம். என்ன வாக்குறுதி? தேனு ஒழுகுச்ச காதுல. ஆக stalin தான் வராரு, விடியல் தர போறாரு, இருட்டா இருக்கும் பூமிக்குள்ள புது கீத்து ஒண்ணு பிறக்குதமானீங்களே, என்ன எங்க பிறக்குது?
விடுங்கண்ணா.
இல்லப்பா, அடி மேல அடி விழுந்துகிட்டே இருக்குப்பா, எத்தனை அடியை தான் சமாளிப்பேன்?
நல்லா பேசுறீங்க, நல்லா பேசுறீங்க, ரொம்ப வரவேற்க வேண்டிய செய்தி தான்.
உங்களவுக்கு பேசுற உடங்கவள் ஓவியமே, உற்சாக காவியமே, ஓடை நறுமலரே, உடையவள் புதுநிலமே, அன்பே அழகே இன்பமே இனிய தென்றலை மரகதமணியை மாணிக்க சொல்றேன். எவ்வளவு நாளா ஏமாத்துறீங்க பேசி பேசி. தமிழர்களே தமிழர்களே கடலில் தூக்கி போட்டாலும் கட்டு மரமா மிதப்பேன், கவிழ்ந்து விட மாட்டேன், உங்களை அப்படியே உள்ள தூக்கி ஒழிச்சு வச்சுட்டு போயிருவேன். என்னென்ன பேசுனீங்க?
இப்போ இந்த தருணத்துல இந்த தோல்வி உங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு, அதுதான் தேவை எனக்கு. அதுக்காக நீங்க அழுவக்கூடாது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சார்.
இல்ல நீங்க நீங்க அழுவுறீங்க.
இல்லை சார்.
இல்ல கண்ணு கலங்குது.
அழுவல சார்.
இல்ல வந்துடுச்சு.
சாரி, டே அழுவுடா எரும மாடு அழுவுடா.
உத்தரவு போட்டான்.
கான்ட்ராக்டை போட்டாச்சு, கமிஷனை வாங்கியாச்சு.
கமிஷனா?
ம்
ஏங்க இது எப்ப பாரு கமிஷன்லயே இருப்பீங்களா?
அப்புறம் ஓ நீங்க ரொம்ப கரம்படாத கரைபடாத கரங்களுக்கு சொந்தக்காரர்களா?
வேற எதுவுமே தெரியாது உங்களுக்கு. லஞ்சம்னா என்னன்னே தெரியாதுங்க.
தெரியாது.
லஞ்சம் கமிஷன்னா என்னன்னு தெரியாது.
ஊழல்னா என்ன தெரியாது. அப்புறம் என்ன இதுக்கு, என்ன திராவிடத்திற்கு, என்ன ஈவேராவுக்கு செந்தில் பாலாஜி உள்ள போனாரு?
லஞ்சம்னு ஆ ஆ
பொன்முடி வீட்டுக்கு ஏன் ரைடு வந்துச்சு? ஜெக ஜெகத் ரட்சகன் பிணவரையில பணத்தை எதுக்கு பதுக்கி வச்சாரு?
அழுவுறான்.
ஏய் அல்லவே இல்லடா.
அது அழுவலையா? கண்ணீர் ஒழி பேண்ட்டுக்குள்ள போயினுக்குது, அழுவலன்ற.
இந்த இந்த வேலையெல்லாம் இங்க வச்சுக்காதீங்க. எதை எடுத்தாலுமே குதர்க்கமா பேசுறதுனால நான் ஏதோ அமைதியா சரி ஏதோ பே பேசுறீங்க, சின்னவர் பேசுறாரு பேசட்டும்னு இருந்தா நீங்க ரொம்ப ஓவரா தான் குளிக்கிறீங்க.
நீங்க
மாமா கோவம் வந்துருச்சு. இனி அவர் மேல ஒரு அடி பட்டாலும் எரிமலை வெடிக்குண்டா.
எங்க வெடிக்குதுன்னு நானும் பாக்குறேன்.
நீங்க பேசுறது பூரா கொச்சையா க கவுச்சியால பேசுறீங்க.
இது இது இவ்வளவு நாள் பேசணும், ஒரு வார்த்தை கொச்சையா பேசுறேன்னா, ஓ திராவிடம்னு பேசுறது உங்களுக்கு கொச்சையாயிருச்சா?
இங்க பாருங்க, இங்க பாருங்க, கொச்சை இல்ல கவுச்சியா பேசுறீங்க.
திராவிடங்கிறது கவுச்சி.
இங்க பாருங்க, நீங்க ரொம்ப தகராறு பண்றீங்க.
யோ, நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு. உன்னை எல்லாம் இறக்கப்பட்டு விட்டுக்கிட்டு இருக்கேன்டா. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற ராஸ்கல்? இதே என்னத்தோட வீட்டு பக்கம் வந்துடாத, கந்தலாயிரம் மணி.
உங்க வாயிலிருந்து உதிர்ற வார்த்தைகள் பூரா எது?
நீங்க இல்ல இல்ல நீங்க ஆடு கோழி சாப்பிட மாட்டீங்களா? ஆடு கோழி ஆடு கோழி
ஆடு கோழி எல்லாம் நாங்க வெட்டவும் மாட்டோம், சாப்பிடவும் மாட்டோம்.
அப்ப என்ன சாப்பிடுவீங்க?
நாங்க மனிதனை சாப்பிடுவோம்.
அதான் சாப்பிடுறீங்களே.
அப்புறம்
தமிழ்நாடு முழுமைக்கும் தமிழ்நாடு நீங்க திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் எத்தனை கொலைகள், எத்தனை பாலியல் வன்முறைகள், அதான் மனுஷக்கறி சாப்பிட கூட்டம் தானே நீங்க.
இன்னைக்கு பூரா விட மாட்டான் போல் இருக்கே.
உத்த ஊப்பியில இப்ப போய் கும்பமேளான்னு போனா கிட்டத்தட்ட ஐநூறு பேருக்கு மேல செத்து போயிட்டான் ரயில்வே ஸ்டேஷன்ல.
ஊப்பினா ஊப்பினா திமுக உடன்பிறப்பா?
ஊபியில உடன்பிறப்பு இல்ல குரூப் பண்றான்.
ஏறிக்கிட்டு போயிட்டீங்க உத்தரப்பிரதேசத்துக்கு. இங்க சென்னையில முட்டுக்காட்டுல திமுக கொடி கட்டின கார்ல பிள்ளைய துரத்துறான். அதை பேச உங்களுக்கு வக்கில்ல.
ஏங்க எவனா எங்க கொடியை போட்டுக்கிட்டு அவன் பண்ணான்னு என்ன அர்த்தம்?
இடையில ஏதோ நீங்க வந்து திமுக காரன் ஏதோ திட்ட மாதிரி இருந்துச்சு இடையில.
எது
இல்ல ஏதோ திமுக காரங்களை திட்டின மாதிரி இருந்துச்சு.
திமுக காரன்?
திமுக காரங்களை ஏதோ திட்ட மாதிரி இருந்துச்சு நீங்க.
திமுக காரன் இல்லாம திமுக போர்வையில வந்தா அண்ணா திமுக காரன்.
பாரு, இதையெல்லாம் நாங்க வசந்த மாளிகையிலேயே பார்த்துட்டோம். இப்ப போய் பிலிம் காட்டிக்கிட்டு தண்ணியா குடி, தண்ணியா குடி.
ஓ பசுத்தோல் பொருத்தி புதி.
பசு தோற்பொத்திய புலி. அதுக்கு தான் அவனே சொல்றான், நாங்க தோல்கேட்டுக்கு பயந்து தாங்க நாங்க இந்த கொடியை போட்டிருக்கோம்.
அப்ப திமுக கொடி கட்டினா டோல்கேட்டை விட்டுருவீங்க. டோல்கேட் விட்டுருவாங்களா?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
இல்ல இப்ப நீங்க உங்க கட்சியில பேச்சை தவிர வேற என்ன இருக்கு? செயல்பாடு ஆட்சியில இல்ல, ஆனா பேச்சு தான் இருக்கு. வாங்கி எட்டு புள்ளி ரெண்டு
சீமான்னு ஒருத்தர் இங்க இருக்க போய் தான் எட்டு வழிச்சாலை வரல. சீமான்னு ஒருத்தர் இருக்க போய் தான் அங்க பரந்தூர் விமான நிலையம் இது வரைக்கும் வரல. சீமான்னு ஒருத்தர் இருக்க போய் தான் திமுக அரசு குறைந்தபட்சம் இந்த கனிம வள கொள்ளை, ஆத்து மணல் கொள்ளையை எதிர்த்து நாங்க போராடிக்கிட்டு இருக்கோம். சீமான்னு ஒருத்தர் இருக்க போய் தான் கேரளால இருந்து குப்பை குப்பையை கொண்டு போறதை தடுத்து நிறுத்த போராடுறான். இவ்வளவு
இருபது குண்டு எதுக்கு வச்சிருக்காரு? ஏதோ அவசர ஆத்திரத்துக்கு ஒரு குண்டு வேணா வச்சிருக்கலாம். ஏதோ அவசர ஆத்திரத்துக்கு ஒரு குண்டு வேணா வச்சிருக்கலாம். இருபது குண்டு எதுக்கு வச்சிருக்காரு?
இவ்வளவு
அதுக்காக இருபது குண்டையா வச்சிருக்கிறது?
No, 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 no.
துப்பாக்கியில இருபது குண்டு லோடாகி தான் இருக்கும். இருபது குண்டு கணக்கு காட்டணும். வேற இடத்துல வீட்டுல வச்சு வச்ச முடியாது. வீட்டுல வச்சு யாரா களவாண்டு போயிட்டோம்னா உங்களை மாதிரி திமுக காரன்.
இவனை நம்பி ஒரு பொருளும் வைக்க முடியல. இப்படி திரும்பி பாக்குறதுக்குள்ள திருடி தின்னுட்டு போயிடுறான்.
பேச்சோட பேச்சா எங்களை பேசாதீங்க.
அப்ப பியூட்டி பார்லர்ல போய் அடிக்கிறீங்க, பிரியாணிகள்ல போய் பாக்ஸிங் போடுறீங்க, அப்புறம் எல்லா வேலையும் தான் பாக்குறீங்கல்ல.
இல்ல எங்களை எல்லாமே பேசுவீங்க, ஏன் உங்களை பத்தி நான் பேச வேண்டாம்னு பாக்குறேன்.
பேசிதான் பாருங்களேன்.
என்ன பேசிதான் பாருங்க?
இல்ல பாருங்களேன்.
என்ன சண்டைக்கு வர்றையா?
தெரியுதுல்ல, மண்ட பத்திரம்.
பாருங்க, இன்னும் ரெண்டு நாள் போகட்டும். இந்த இங்க ஒரு அம்மா வந்து
ரெண்டு நாள் போனா என்ன சனி ஞாயிறு போய் திங்கள் வரும்.
வாரியாத்தா வாரியாத்தா, ஊர் போய் சேர்ற வரைக்கும் மட்டும் வாயை கொடுக்காம போய் சேரணும். அப்படி மட்டும் நல்லபடியா சேர்த்து விட்டு அடுத்த மாசம் மொட்டை அடிக்கிறேன் நான்.
கடிவாளம் போடக்கூடிய அதிகாரிகள் தான் உங்களை மாதிரி ஆட்களுக்கு தேவை.
ஏங்க என்ன கடிவாளம் போட்டு நீங்க வழக்கு போட்டோம்னா நாங்க பயந்துட்டோமா? சிறைப்படுத்தினா பயந்துருமா?
பாளையங்கோட்டை ஜெயில தான் படிச்சத.
முன்னூத்தி முப்பது நாள் ஜெயிலு, பதினோரு வழக்கு, குண்டர் சட்டம்.
வேலூர் ஜெயில வெள்ளை அடிச்சு வாடகைக்கு விட்டு கொடுத்துறான்.
மூணு முறை ஐம்பத்தெட்டு நாள் பாளையங்கோட்டை, ஐம்பத்தி ஏழு நாள் திருச்சி ஜெயிலு, இருநூத்தி முப்பது நாள் வந்து புடல்ல வச்சீங்க.
அது போக தமிழ்நாட்டுல இருக்க சப்ஜெக்ட்ல பூரா என் சப்ஜெக்ட் தான் பாடமா எடுத்து நடத்துறாங்க.
நாங்க தான் இப்ப கோழி எல்லாம் முதல் போட்டு போடுறோமே, கோழிக்கறி போடுறோம், ஆட்டுக்கறி போடுறோம், நல்லா சாப்பிட்டுட்டு வரீங்க.
கோழி கறி கோழி கழுத்தும் கோழியோட பின்னம் பகுதியும் போடுவீங்க.
அப்படியா?
டேய் என்னங்கடா கறி குழம்பு சாம்பார ஊத்துறீங்க?
சோத்துல சாம்பாரா? அப்ப கறி குழம்பு
நக்கு செத்த பையல மூஞ்சி மோரையும் வரும், மூஞ்சி மோரையும்.
நாங்க போன காலத்துல இந்திய போராட்டத்துல உள்ள போனேன்.
நீங்க?
ஆமா.
இதெல்லாம் புயல் காத்துல உட்காந்து எவனா பொறி சாப்பிடுவான், அவங்கிட்ட போய் சொல்றா.
சரியா? அறுபத்தஞ்சுல உள்ள போனேன்.
நீங்க இருந்த சிறை வேற, இப்ப இருக்க சிறை வேற. இப்ப இருக்க சிறை மோசமான சிறை, எனது திராவிட சிறை, திமுக சிறை.
ஏங்க உங்களுக்கு வேற வாயில வேற நல்ல வார்த்தையிலே வராதா?
திராவிடங்கிறது அவ்வளவு கேவலமான வார்த்தையா?
ஐயோ, கொத்தா இருக்க முடிய கூவமாக்கி குழப்பி நாரடிக்கிறியே. அடிச்ச குவாட்டர் வேற அட்ரஸ் இல்லாம போயிடுச்சடா.
நாங்க தான் பண்ணணுங்கிறீங்களே.
நீங்க தானங்க பண்றீங்க.
இங்க பாருங்க,
ஆட்சி உங்க ஆட்சியா இல்லையா?
ஆட்சி எங்க ஆட்சினா பாருங்க, நூத்துக்கு நூறு இன்றைக்கு வந்து உலகத்திலேயே மட்டும் இல்ல, இன்னைக்கு தமிழகம் மட்டும் இல்ல, இந்திய அளவுல எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழகத்துல இருக்கக்கூடிய ஒரு நல்லாட்சி வேற எங்கேயுமே இல்ல.
உங்க ஆட்சினா உங்க கட்டுப்பாடு தானே.
யார் சொல்லி கொடுத்தா?
சொந்தமா யோசிச்சதுங்க.
ஓஹோ, எதுக்காக அப்படி சொன்ன?
சொன்ன அப்பப்போ பணம் கொடுப்பாங்க, அதாங்க சொன்னேன்.
Very good, very good.
இந்திய அளவுல எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழகத்துல இருக்கக்கூடிய ஒரு நல்லாட்சி வேற எங்கேயுமே இல்ல. ஒரு நல்லாட்சி வேற எங்கேயுமே இல்ல.
அதுக்கெல்லாம் மூஞ்சி வேண்டாம்.
கரெக்ட்.
என்ன கரெக்ட்?
சொல்லுங்க, இந்தியாவுக்குள்ள வேற எந்த மாநிலமாவது ரொம்ப சிறப்பா ஆட்சி நடக்குதுன்னு சொல்லுங்க பாப்போம், எங்க ஆட்சியை தவிர.
எங்க கொஞ்சம் திரும்ப
சார், சட்டை கிழிஞ்சிருக்கான் தானே பாக்குறீங்க? நான் தான் சொன்னேன் ரொம்ப தெளிவா இருக்குன்னு, நம்புங்க சார்.
சொல்ல இயலாதுங்க.
ஏன்னா இதை விட மோசமா இருக்காங்க.
ஆமா, அப்படிதான் நடக்குது. நம்ம மோசமான, எங்களை விட மோசமா இல்ல, அவங்கள காட்டு நாங்க நல்லா நடத்துறோம். அப்படி வாங்க. ஏன் நீங்க இப்படி பெரட்டி பேசுறீங்க?
என்கிட்ட எட்டக்க மடக்கா கேள்வி கேட்டு கிறுக்கு பிடிக்க வச்சுறாரா, புரியுதா?
கேரளால நல்லா நடந்துகிட்டு இருக்கு.
எது கேரளா? யார் சொன்னா? கேரளாலையும் போய் பாருங்க.
லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ இல்ல, இந்த அளவுக்கு ரேப் கேஸ் பதிவு செய்யப்படல, போக்சோ
யார் சொன்னா ரேப் கேஸ் பதிவு பண்ணலன்னு? முந்தா நாள் முந்தா நாள் கூட ஒரு ரேப் நடந்திருக்கு.
போயிட்டு இருந்தீங்களாங்க?
நாங்கெல்லாம் வயசான கிழவையா நான், எனக்கு வயசு எழுபத்தி ஏழு ஆகி போச்சு.
டூர் போய் போக்சோ கேஸ்ல கைது செய்யப்பட்ட நூறு பேர்ல தொண்ணூறு பேர் உங்க வயசுக்காரன் தான்.
ஆ
நான் ஜெயில பார்த்தேன்.
அப்படியா?
உங்க செட்டு தான் ஃபுல்லா அதே ஃபால் ஹெட்டு, உங்களை மாதிரியே மீச வச்சிருக்காங்க.
ஆ ம்
நான் டக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்க நினைச்சிட்டேன்,
ஆ நடப்பீங்க நடப்பீங்க.
பூரா உங்க உங்க வகையறா தான் உள்ள இருக்கு.
அப்படியா?
எழுபது வயசு எழுபத்தஞ்சு வயசுக்காரன் ரொம்ப பார்த்து பழகணுன்றாங்க, பூரா டேஞ்சரஸ் பெல்லோன்றாங்க.
அப்படியா? இருக்கு இருக்கு.
ம், ஏன்னா சபல புத்தி அதிகமா இருக்கும், கிடைக்காது இல்ல.
ஆமா ஆமா ஆமா.
ஏண்டா தரித்திரம் முடிச்ச மூதேவி, உன் கதை என்னடா காரி துப்புற மாதிரி இருக்கு.
அதாவது ஏதாவது ஒன்று என்ன வாரணும், இல்லை எங்க கட்சியை வாரணும், இதே உங்களுடைய கொள்கை.
அப்படிலாம் என்னங்க, நாங்க நல்லதை பேசுறோம், தவறுகளை சுட்டி காட்டுறோம்.
அப்புறம்
என் வேலை உன்னுடைய வண்டவாளத்தை தண்டவாளத்தில் ஏத்துறதுதான் என்னுடைய வேலை.
இங்க பாருங்க, தவறுகள் நாங்க இலைமறைவு காய்மறைவா பேசலாங்க. அதுக்காக நீங்க எடுத்தோம் கவிழ்த்தோம்னு பேசுறது தவறுதான்.
சார், ஏன் சார் ஏன் என்ன கண்டாவே உங்களுக்கு ஆகாதா?
இந்த தேசம் நல்லா வளரணும் அப்படின்னா திமுகவை தவிர
திமுக ஒழிக்கணும்.
சொன்னா
எதுவுமே தெரியாம தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் என்னை அப்பான்னு கூப்பிடுறாங்க. யார் கூப்பிட்டது?
யாரு? யாருக்கிட்ட விடுற?
மக்கள் வாக்களிச்சா நீங்க ஆளலாம், நீங்களும் ஆளலாம், நானும் ஆளலாம், அவர் ஆளலாம், யார் வேணாலும் ஆளலாம்.
தமிழ்நாட்டை தமிழர் தாங்க ஆளணும்.
தமிழன்னு யாருங்க தமிழன்? யார் தமிழன்?
நான் தான் தமிழர்.
இங்க தமிழர்னா யார் யார் தமிழர்னு கேட்கிற கேள்வி, யார் யார் மரா, யார் யார் கன்னடர், யார் யார் தெலுங்கர், யார் யார் மராட்டியர், யார் யார் திராவிடர்ங்கிற கேள்வியை எழுப்பாதவங்க எல்லாம் என்னைய பார்த்து எத்தனை காலத்துக்கு இந்த கேள்வி கேட்பீங்க? என்ன இனவெறின்னு சொல்ற எல்லாரும் கேடுகட்ட இன்னொரு இனத்தின் இனவெறியன். இது என் நிலம், இது என் நாடு, இதில் வாழுகிற உரிமை எவருக்கு இருக்கு? ஆளுகிற உரிமை தமிழர் எங்களுக்கு தான் இருக்கு.
நீ தமிழன் யார் சொன்னா? நீங்களா தமிழன் சொல்லிட்டா எங்களுக்கு ஏற்புடையது அல்ல.
உங்கள்கிட்ட நீங்க லேப்ல கொடுத்து டெஸ்ட் எடுப்பீங்களா?
ஆமா, உங்க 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 இதை டெஸ்ட் பண்ணணும், உங்க அணுவை எடுத்து செக் பண்ணி பார்க்கணும்.
திராவிட லேப்ல வாங்க, நான் எடுத்துறேன்.
ஆ எடுத்து கொடுங்க, உங்க அணுவை செக் பண்ணணும்.
இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
தமிழ்ங்கிறது ஒரு மொழி இல்லைங்க.
ம்,
சான்ஸ்கிரிட் உள்ள இருக்குங்க, கிரந்தம் உள்ள இருக்குங்க, தெலுங்கு உள்ள இருக்குங்க, கன்னடம் உள்ள இருக்குங்க, மலையாளம் இருக்குங்க, தூளும் இருக்குங்க. இவ்வளவு மொழி குடும்பம் சேர்ந்ததுதாங்க தமிழ்.
அட போடு.
தமிழுங்கிறது தனி மொழியே இல்லைங்க.
இது பிறந்ததுல இருந்தே இப்படித்தானா? மூளை வளர்ச்சி குறைவா?
தெலுங்குக்குள்ளதான் சமஸ்கிருதமும் தமிழும் இருக்கு, மலையாளத்துக்குள்ளதான் தமிழும் சமஸ்கிருதமும் இருக்கு.
இங்க பாருங்க, இங்க பாருங்க சார், சார்
தமிழுக்குள்ள எந்த மொழியும் இல்ல. தமிழ் தனித்த மொழி.
டேய், இவன் சரியான பைத்தியம் இல்ல, சரியாகாத பைத்தியம்டா.
இங்க பாருங்க, நீங்க இப்பதான் வந்திருக்கீங்க.
இல்ல, நான் காலைல பத்து மணிக்கு வந்துட்டேன் ஆபீஸ்க்கு.
இல்ல இல்ல,
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
தனி தமிழ்ங்கிறது தந்தை பெரியார் காலத்திலையும் எங்களுடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் காலத்துல தான் அதுக்கு நாங்க இதே போட்டிருக்கோம், புக் போட்டிருக்கோம்.
எது போட்டீங்க?
என்ன புக்கு?
புக்கு போட்டீங்களா?
டிக்ஷனரி போட்டிருக்கோம்.
நண்பா ஓ நண்பா,
என் காதென்ன இப்படி விட்டு போகிறாயே நண்பா, ஓ நண்பா, காதுகள் பாவம் இல்லையா?
தமிழ்ல இருக்கக்கூடிய இந்த கலப்பட எழுத்துக்களை எல்லாம் ஒழித்து தந்தை பெரியாரும் கலைஞர்
குத்தூசி குருசாமி தந்தை பெரியார் கிடையாது.
தமிழ் எழுத்து சீர்திருத்தம் கொண்டு வந்தது யார்? குருசாமி. இவரு குத்தூசி குருசாமி, பெரியாருக்கு பேர் அது குத்தூசி குருசாமி. விடுதலையில எழுத்து சீர்திருத்தம் குடியரசுல கொண்டு வந்தவர் குத்தூசி குருசாமி என்ற பட்டுக்கோட்டை தமிழன்.
எங்க ஈவேராக்கும் தமிழுக்கும் என்னங்க சம்பந்தம்?
சம்பந்தப்படுத்திக்கிட்டேன்.
தமிழை சனியன், தமிழ் காட்டுமிராண்டி மொழி.
ஏங்க
உன் தமிழ்ல என்ன இருக்கு? உன் தமிழ் தாயா படிக்க வச்சா வேலை காட்ட இங்கிலீஷ்ல பேசு, பொண்டாட்டி கூட இங்கிலீஷ்ல பேசு,
தமிழை எழுதாதே தமிழை படிக்காதேன்னு சொல்லவரு அறுபத்தி ஏழு அறுபத்தி எட்டுல திமுக ஆட்சியில் தான் ரொம்ப துணிச்சலா சொன்னாரு. உன் வீட்டுல மனைவியிடம் தமிழ்ல பேசாத, உன் வேலைக்காரியிடம் தமிழ்ல பேசாத, இங்கிலீஷ்லேயே பேச கற்றுக்கொள், தமிழ் சனியனை விட்டொழி
ஆமாங்க.
அப்படின்னு பேசின ஒருத்தர் தமிழுக்கு உழைச்சாரு.
அது ஏங்க கோபத்துல ஒரு மனுஷன் தந்தையின் பேரை வச்சிட்டு இருக்கான்னா ஒரு கோபத்துல முட்டாள்தனமா நீ வந்து அப்படி இப்படின்னு இருந்தா என்ன இங்க ஏங்க
நீங்க வந்து தமிழை சனியன்னு சொல்றவன் எங்களுக்கு தந்தையா?
ஏன்டா அறிவு கெட்டவனே, அறிவு இருக்கா உனக்கு? மடப்பல முட்டாப்பல, சோத்த திங்கிறியா? சோத்த விட்டு லட்டிய திங்கிறியா? சோத்த திங்கிறேன்.
திருக்குறளை மலம் என்று சொன்னவர், தொல்காப்பியத்தை மலம் என்று சொன்னவர், சிலப்பதிகாரத்தை இழிவுபடுத்தியவர்.
பெரியாரு அவருடைய பார்வையில அது சரி, அவ்வளவுதான்.
எவ்வளவு மண்டகமா.
ம்
நேத்து வரைக்கும் இஸ்லாமிய துரைமுருகனா இருக்கன்னா நாளைக்கு துல்கர் சல்மானா மாற முடியும், பேரை மாத்திக்கிட்டு.
ம் துல்கர் சல்மான்னா அவன் இவருடைய பையன் பேர்ல அது மம்முட்டி பையன்.
மம்முட்டி பையன்
அவன் அவன் படம் அட்டகாசமா போயிட்டு இருக்கியா.
என்ன படம்?
அவன் ஒரு இப்போ லாஸ்டா ஒரு
கொள்ளையடிக்கிற மாதிரி படம். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா அந்த படம்?
அது சூப்பரா இல்ல,
திமுக எடுத்த மாதிரி இருக்கும் அந்த படம்.
கரெக்டா கேக்குறாயா?
அதான் தாண்டி ஓடிடுச்சு.
அது உங்க உங்க படம் தானே அது. நீங்க தானே அந்த மாதிரி ராபரி பண்றது. அது ரொம்ப பிடிக்கும். திருட்டு, கொள்ளை, கற்பழிப்புனா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குமே உங்களுக்கு.
கற்பழிப்பா அப்படின்னா
ம்
இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
கொஞ்சம் கொஞ்சம் மலையா?
மலையை அறுத்து கொண்டு போறீங்கல்ல, மலையா அதுதான் கற்பழிப்பு, மலை கற்பழிப்பு. மண்ணள்ளி விற்கிறீங்களா, அது ஆறு கற்பழிப்பு. மரத்தை வெட்டுறீங்களா, அது மர கற்பழிப்பு.
அப்ப கேரளாவுக்கு மணல் கடத்துறத நான் ஒத்துக்கிடல, அதை நான் எதுக்குறேன், வன்மையா எதுக்குறேன்.
ஒத்துக்கிடல. புளியரை வழியாக, களியக்காவிளை வழியாக ஒரு நாளைக்கு எழுநூறு லாரிகள் போகுதுங்கிறது உலகத்துக்கே தெரியும்.
மாவட்டம் அது
உங்க கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சியர் சொல்றாரு, மனோ தங்கராஜே போராடி இருக்காரு. மனோ தங்கராஜ் உங்க அமைச்சர், முன்னாள் பால்வளத்துறை அமைச்சர், அவர் கொழுப்படுத்த அமைச்சர், பால்ல கொழுப்படுத்த அமைச்சர்.
வாஸ்தவம் தான், கடத்தல் நடந்துகிட்டு தான் இருக்கு.
கடத்தல் நடக்கல. நீங்க இப்ப அது வேற வாய், இது நார வாய்.
இங்க பாரு, கடத்தல் இல்ல இல்ல இல்ல
ஒரு ஒரு நிமிஷத்துல மாத்துறீங்களே.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
இந்தியாவினுடைய சிறந்த யூனிவர்சிட்டிக்குள்ள உங்களுடைய தலைவர் அண்ணாவின் பேர்ல எங்களுடைய ஒரு யூனிவர்சிட்டிக்குள்ள பொந்து கிடந்திருக்கு ஒரு ஓட்டை.
மாறணும் இல்லையா?
அந்த ஓட்டை கூட அடைக்கிற, அதான் திராவிட ஓட்டையா? பிரியாணியை வந்து செக்யூரிட்டிக்கு கொடுத்து அந்த செக்யூரிட்டியை கரெக்ட் பண்ணி உள்ள போயிருக்கிறான். அங்க மொத்த திமுக காரனும் இவனுடைய பிரியாணிக்கு அடிமையா இருக்கான். அது பீஃப் பிரியாணியா இல்ல கஞ்சா பிரியாணியான்னு தெரியல.
கஞ்சாவா? அப்ப நீங்க சொல்றத பார்த்தா கஞ்சால கூட பிரியாணி தயார் பண்ணலாமா?
அவன் பண்ணிருப்பான், அதெல்லாம் மயக்கிருக்கான் எல்லாத்தையும்.
ஓ அப்படியா?
ம்
ஏய் ஃபூல், அவன் நம்மள கலாய்க்கிறான்டா. கூட
ஒரு பழமொழி சொல்லுவான்ல, தாய் செய்யறது கண்ணுக்குட்டிக்கு தெரியும், கண்ணுக்குட்டி செய்யறது தாய்க்கு தெரியுங்கிற மாதிரி.
திமுக காரன் செய்யறது எங்க நாம் தமிழ் கட்சிக்கு எல்லாமே தெரியும்.
ஓ அப்படியா?
என்ன எங்களை நாங்க வாட்ச் பண்றது மொத்தமா அவங்கள தானே.
மக்களுக்கு நாங்க என்ன குறை வச்சிருக்கோம் சொல்லுங்க? மக்கள் இந்த தமிழ்நாட்டுல சுவீட்சமா இருக்காங்க. தேனாரும் பாலாரும் தான் ஓடலையே தவிர மற்ற எல்லா மக்கள் இங்க சூட்சமா இருக்காங்க.
ஏங்க ஏன் தேனாறு பாலாறு ஓடலுன்னு சொல்லுங்களேன், இதை போய் வெளியே போய் சொல்லிடாதீங்க.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை.
இங்க பாருங்க, வெளியில என்ன, நான் எல்லா ஊடகத்திலையும் உண்மையை தான் பேசுவேன். எனக்கு பட்டதை தான் சொல்லுவேனே தவிர நான் வந்து பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நான் எவங்கிட்டையும் கையை விட்டு வாங்கல. என் உடம்புல தெம்பு இருக்கு.
கை விட்டு வாங்க மாட்டீங்க, கையை விட்டு எடுத்துருவீங்களா?
கையை விட்டு ஐயா நான் உங்கள்கிட்ட எல்லாம் பேச முடியாது. ஏன்னா இன்றைய தலைமுறை நீங்க இளைய தலைமுறை, நாங்க வந்து முந்தைய தலைமுறை, மூணு தலைமுறை, உங்களுக்கெல்லாம் ரெண்டு தலைமுறைக்கு முந்தின ஆளு நான்.
பழம் தின்னு கொட்டை போட்டுடலாம் நீங்க தான்.
ஆமா, பழத்தை தின்ன எல்லாரும் பழத்தை தின்னா கொட்டையை தான் போட முடியும். நீங்க என்ன பழத்தை தின்னுட்டு கொட்டையும் சேர்த்து முழுங்கிடுவீங்களா?
இழந்த பழம் தான் முழுங்கிருவேன்.
ஓ, பழத்தோட சேர்த்து முழுங்கிடுவீங்க.
இழந்த பழத்தை நல்ல சுவையா இருக்கும்.
வாழைப்பழத்தை
வாழைப்பழத்துல கொட்டை கிடையாது.
பரவாயில்ல பரவாயில்ல, ரொம்ப பேச கத்துக்கிட்டீங்கல்ல. அரசியலுக்கு வந்துட்டா இதெல்லாம் தெரியணுமா? எனக்கு இதெல்லாம் தெரியாம போயிடுச்சு. நானும் ஒரு கட்சி வச்சிருந்தேன். இன்றைக்கு என்ன
இப்ப யார் வச்சிருக்கா?
உங்களோட நான் பேசணுங்கிறதுக்கு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. ஏறக்குறைய ஒரு ரெண்டு ஒரு ஆண்டு ஆயிருக்கும்னு நினைக்கிறேன்.
நம்ம சந்திக்க முடியாம போயிடுச்சு.
ஒரு ஆண்டு ஆச்சு. அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு டிபேட் எடுத்து ரொம்ப நாள் ஆகிப்போச்சு. அது ஒரு ரெண்டு ஆண்டு காலம் ஆகிப்போச்சு. ஸோ இப்போ அன்றைக்கு பார்த்த துரைமுருகனுக்கும் இன்றைக்கு பார்க்கக்கூடிய துரைமுருகனுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது.
அன்னைக்கு வேற ஒயிட் ஷர்ட் போட்டிருந்தா இன்னைக்கு கொஞ்சம் வேற சட்டை போட்டிருக்கேன்.
இன்னைக்கு பளபளன்னு இருக்கீங்க.
குளிச்சுட்டு வந்தேன் காலைல.
ஓஹோ, சோப் போட்டு குளிச்சிங்களோ?
ம், திராவிட சோப்பு.
என்ன சோப் போட்டீங்க?
மத்திய அரசு கொண்டு வந்த குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை அப்படியே அதை அமுல்படுத்தின ஒரே மாநிலம் தமிழ்நாடு. நாம் இருவர் நமக்கு இருவர்னு சொல்லி, அப்புறம் நாம் இருவர் நமக்கு ஒருவர்னு சொல்லி, இப்ப நாம் இருவர் நமக்கு எதுக்கு மற்றொருவர்னு சொல்லி தமிழருடைய ஜனத்தொகையை அழிச்சு நம்ம ஆறரை கோடி, அவன் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு கோடி இருக்கான் உத்தரப்பிரதேசத்துல.
சரி சரி,
அவன் அந்த பேச்சை கேட்கறான், அவன் வீட்டுக்கு பத்து பிள்ளை எட்டு பிள்ளை பெத்து தள்ளிட்டான்.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
அதனால நிம்மதியாக இருங்க. ஒன்றை பெற்றுக்கோங்க, ரெண்டை பெற்றுக்கோங்க, சந்தோஷமாக இருங்கன்னு கலைஞர் சொன்னார். அதில் என்ன தப்பு இருக்குது?
அவர் மட்டும் வந்து வளைச்சு வளைச்சு
இல்லை, அவருக்கு எத்தனை குழந்தை இருக்குது?
மூக்கா முத்து, மூக்கா தமிழரசு, செல்வி, மு க stalin, மு க அழகிரி, கனிமொழி, வெளியே தெரிஞ்சு குழந்தைகள் ஆறு.
ஆமாம். ம் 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 ம்
மற்றவங்க கிட்ட ஒரு பெத்துக்கணும், நமக்கு நாம் இருவர் நமக்கு இருவர்னு சொன்னவர்.
அது
கள்ளத்தனம் செய்யும் காதகன் கருணாநிதி, பல குடும்பங்கள் சீர்கெட காரணம் கருணாநிதி.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டின் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க.
சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.